உலகத்திலேயே அதிகமாக செய்யப்படுகிற ஒரு அமல், வானத்திலும் பூமியிலும் செய்யப்படுகிற ஒரு அமல், எல்லா படைப்புகளுக்கும் ஏவப்பட்ட ஒரு அமல். அத்தகைய ஒரு அமல்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவது. எளிய அமல், ஆனால் நம்மில் பலரும் அதிகம் செய்யாத அமல். எளிய அமல், ஆனால் நம்மில் பலரும் செய்யாத குறைந்த அமல். அதனுடைய நன்மைகள் என்ன என்று நாம் அறிந்தால் நம்முடைய பொழுதுகளை எல்லாம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதிலேயே கழித்து விடுவோம். திருமறையினுடைய ஒரு ஒப்பற்ற வசனம் அல்லாஹ் தெரிவிப்பான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹ்வும் வானவர்களும் பெருமானார் மீது ஸலவாத்து கூறுகிறார்கள், மோமின்களே நீங்களும் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறுங்கள். இந்த வசனம் குர்ஆனிலே ஆகச் சிறந்த ஒரு வசனம். எந்த ஒரு நபிக்கும் இப்படி ஒரு சிறப்பு கிடையாது, அப்படி ஒரு வசனம். வானத்தில் உள்ள மலக்குகள் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு அமல் என்ன? இந்த ஸலவாத் என்கிற அமல் தான். சொல்லுவாங்க, இந்த ஆயத்தை குறித்து உலமாக்கள் நிறைய பலன்களை எழுதுவாங்க. இரவிலே ஒரு மனிதருக்கு தூக்கம் வரவில்லையானால் இந்த ஆயத்தை ஓதினால் உறக்கம் வந்துவிடும். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. இந்த வசனத்தை ஒருத்தர் ஓதுனா தூக்கம் வராதவருக்கும் தூக்கம் வந்துடும். உலமாக்கள் அதை பற்றி சொல்லுவாங்க. இப்போ அல்லாஹ் ஸலவாத்து சொல்கிறான். அல்லாஹ் ஸலவாத்து சொல்கிறான்னா என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், யா அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறு என்றால் என்ன கருத்து? பெருமானாருடைய மகத்துவத்தை, அந்தஸ்தை, தகுதியை, மகிமையை அதிகப்படுத்தி கொண்டே இருன்னு அர்த்தம். உலகத்திலேயும் அவர்களுடைய கண்ணியத்தை அதிகப்படுத்து. உலகத்தில் பெருமானாருடைய தகுதியை அதிகப்படுத்துவதென்றால் என்ன? உலகத்தில் அவங்களுடைய பெயரை போல எந்த பெயரும் உச்சரிக்கப்படக்கூடாது. உண்மையும் அதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் போல வேறு எவருடைய பெயரும் உச்சரிக்கப்படுவதில்லை. உலகத்தில் அவர்களுடைய தீன் எல்லா தீனை விட மேலோங்கி இருக்க வேண்டும். இதெல்லாம் சல்லி அலா முஹம்மதுக்கு அர்த்தம். அவங்களுடைய மார்க்கத்தை கியாமத்து நாள் வரை நீடிக்க செய், இதுதான் சல்லி அலா முஹம்மதுக்கு அர்த்தம். மறுமையில் அவர்களுக்கு நீ யாருக்கும் வழங்காத நன்மையை கொடு, இதுதான் சல்லி அலா முஹம்மதுக்கு அர்த்தம். மறுமையில் அவர்கள் எங்களுக்காக பரிந்துரை செய்யும் போது அதை ஏற்றுக்கொள், இதுதான் சல்லி அலா முஹம்மதுக்கு அர்த்தம். மறுமையில் அவர்களுக்கு வசீலா, ஃபதீலா, மகாமு மஹ்மூத் இந்த இடங்களை எல்லாம் கொடுத்து அவர்களை கண்ணியப்படுத்து, இதுதான் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதுக்கு அர்த்தம். நீங்கள் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது என்று சொல்லும் போது இந்த பொருள் எல்லாம் உங்களுடைய உள்ளத்தில் வரணும், வெறுமனே அல்ல. இதுதான் இது அதனுடைய கருத்து, இதுதான். இப்போ அல்லாஹ் சொல்றான், மலக்குமார்கள் சில வார்த்தை சொல்றாங்க. மலக்குமார்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு?
யாருக்காவது தெரியுமா மலக்குகளுடைய எண்ணிக்கை? இல்லையா? ஒமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹு. மலக்குகளுடைய எண்ணிக்கையை அல்லாஹ்வை தவிர யாராலும் அறிய முடியாது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மலக்குகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மலக்குகளுடைய எண்ணிக்கை யாரும் அறிய முடியாது. ஆனால் ஒவ்வொரு மனிதனோடும் காலையில் 10 மலக்கு நியமிக்கப்படுறாங்க, மாலையில் 10 மலக்கு நியமிக்கப்படுறாங்க. உலகத்தில் எவ்வளவு கோடி மக்கள் இருக்கிறோம், ஒவ்வொரு மனிதனோடும் காலையிலும் மாலையிலும் 10 10 மலக்குகள் என்று சொன்னா ஒரு தனி மனிதனோடு 20 மலக்குகள் இருக்கிறாங்க. மனித எண்ணிக்கையே எவ்வளவு இருக்குதுன்னா அப்ப மலக்குகள் எவ்வளவு இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போயிட்டு வந்து சொன்னாங்க, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட இடத்திலும் சரி, வானலோகத்திலும் சரி, ஒரு 4 விரல்கள் வைக்கிற அளவுக்கு கூட இடம் காலி இல்லை, அங்கே ஒரு வானவர் சஜிதா செய்து கொண்டிருப்பார். அப்ப வானவர்களுடைய எண்ணிக்கை இருக்குது எவ்வளவு அதிகம் என்பதை இதை நாம உணரணும். ஒரு ஹதீஸ்ல வருது, அல்லாஹ்வுடைய படைப்புகளை 10 பாகங்களாக பிரித்தோன்னு சொன்னா அதுல 9 பாகங்கள் மலக்குகள் தான். மீதி ஒரு பாகத்துல தான் மனிதர்கள், ஜின்னுகள், விலங்குகள் எல்லாம் மீதி ஒன்று தான். அந்த 9 பாகம் யாரும் மலக்குகள். அந்த மலக்குகள் செலவாத்து சொல்றாங்கன்னு சொன்னா அப்ப பெருமானார் மீது செலவாத்து சொல்லுகிற அமல் தான் உலகத்தில் அதிகமாக நடக்குது பிரபஞ்சத்தில் என்பது இதிலிருந்து தெரியும்.